வணக்கம். சமீபத்தில் நான் பார்த்து வியந்த சற்று பயந்த படம் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காந்தாரா என்கின்ற கன்னடத்தில் எடுக்கப்பட்டு பான் இண்டியா படமாக ஐந்து மொழிகளிலே மொழியாக்கம் செய்யப்பட்டிருக்கக்கூடிய இந்த படம். இந்த படத்தினுடைய சிறப்பு அப்படின்னு பார்த்தா, இதில் படத்தை பற்றி சொல்கிறதுக்கு முதல்ல நம்ம இந்தியா முழுவதுமான ஒரு நம்பிக்கை நாட்டார் தெய்வங்கள், சிறு தெய்வங்கள்னு சொல்லுவோம். இப்போ திருமால், சிவன், சக்தி, கணபதி, முருகன் இவங்கெல்லாம் பெருந்தெய்வங்கள்னு வச்சுக்கிட்டா, சிறு தெய்வங்களாக எளிய முறையில் இருக்கக்கூடிய கிராமத்து தெய்வங்கள், பழங்குடி மக்களுடைய தெய்வங்கள் என்ற நம்பிக்கை இந்தியா முழுக்க உண்டு, உலகம் முழுவதும் உண்டு. இந்த நம்பிக்கையின் அடிப்படையில் எடுக்கப்பட்டிருக்க படம் தான் இந்த படம். நான்லாம் சிறுபிள்ளையிலிருந்து கிராமத்தில் வளர்ந்தவன். கிராமத்தில் அந்த சாமி விழா கொண்டாடுற முறை எனக்கு தெரியும். அந்த பெட்டி எடுக்கிறது, ஊர் சாட்டுறது, அப்புறம் காப்பு கட்டுறது, சாமி ஆடி வர்றது, நள்ளிரவு நேரங்களில் நடக்கிறக்கூடிய அந்த அமானுஷ்ய நிகழ்ச்சிகள், இதெல்லாம் சிறுபிள்ளையிலேருந்து நான் பார்த்தவன். அதனால் என்னை ரொம்ப ஈர்த்துருச்சு இந்த படம். ஏடா படத்துக்கு இப்படியெல்லாம் விமர்சனம் பண்ணுறோம், இதை போய் பார்க்க சொல்கிறோம் அப்படின்னு நீங்கள் நினைக்க வேண்டாங்க. ஒரு அனுபவமாக வச்சுக்கோங்க, ஒரு புத்தகம் படிக்கிற மாதிரி இருக்குது. இது மூன்று காலகட்டத்தை உடையதாக இந்த படத்தை எடுத்திருக்காங்க. rishabshetty கதாநாயகன் மற்றும் இயக்குனர், அப்பா மகனாக ரெண்டு நடிச்சிருக்காரு. ஆச்சரியம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, படத்தை இயக்கிக்கிட்டே கதாநாயகன் நடித்து படத்தை ஜெயிக்க வைக்கிறது, அதுவும் இந்தியாவே மிரட்டுற வசூலில் ஜெயிக்க வைக்கிறது சாதாரணம் இல்லை. மூன்று காலகட்டம்னு நான் சொன்னேன். ஆயிரத்தி எண்ணூற்றி நாற்பத்தி ஏழில் தொடங்குகிற கதை, பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதிலும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுமாக நடைபெறுவதாக படம் வருது. எப்படி பார்த்தாலும் இது ஒரு பீரியட் படம் தான். ஏன்னா தொண்ணூறு என்பது கூட என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கு பல ஆண்டுகளுக்கு முன்பாக சொல்லப்படுகின்ற செய்தியாக இருக்கணும். இது முழுவதும் எடுக்கப்பட்டிருக்கக்கூடிய இடம் எந்த பகுதி அப்படின்னு பார்த்தா, கர்நாடகாவின் கடலோர பகுதியில் இருக்கக்கூடிய காட்டு பகுதியாகிய கரடி என்கின்ற பகுதியில் எடுக்கப்பட்ட படமாக இது இருக்குது. என்னுடைய இந்த கதைன்னு பார்க்குற போது நமக்கு ஒரு ராஜா கதையோட ஒருத்தருக்கு சொல்லப்படுற கதையாக ஆரம்பிக்குது. அப்படின்னாலே நமக்கு ஒரு சுவாரஸ்யம் வந்துடும். நிம்மதியை இழந்த ராஜா நிம்மதியை தேடி போகிறப்ப அந்த நிம்மதியை தருவதாக ஒரு இடத்துல ஒரு கல்லை பார்க்குறாரு. அங்கிருந்த அந்த பழங்குடி மக்கள் அவர்களுக்குள்ள ஒருத்தர் சாமி வந்து, நான் நிம்மதியை தர்றேன், எனக்கு நீ என்ன தர்ற, உங்களுக்கு என்ன வேணுமோ நான் தர்றேங்கிறார் அந்த ராஜா. ஓன்னு ஒரு சத்தம் போட்டுட்டு, இந்த சத்தம் எவ்வளோ தூரம் கேட்குதோ அந்த இடத்த பூரா எங்களுக்கு தரணும், அப்படியே தர்றேங்கன்னு கொடுத்துட்டு தன்னுடைய உடைவாளையை அங்கே வச்சுட்டு வராருங்க. அதில் கதை ஆரம்பிக்குது நமக்கு.
பின்னாடி அடுத்த காலகட்டத்துக்கு வர்ற போது அந்த திருவிழா ஓட ஆரம்பிக்குது. பூதகோல திருவிழா அப்படிங்கிறாங்க. கோலா வேடம் கட்டுறவங்க அந்த திருவிழா நடத்துகிறாங்க. இந்த வழியில், இந்த அரசனுடைய வழியில் வந்த அடுத்த தலைமுறை எங்களுக்கு அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம், எங்கள் இடத்த திருப்பி கொடுக்கணும் அப்படின்னு ஆரம்பித்து அந்த சாமியாடியை பார்த்து, நீ மனுஷன்தானே, சாமியாக ஒன்றும் இல்லை இல்லை இப்படி சொன்னோடனே அந்த சாமியாடி, இல்லை நீ சொன்ன வாக்கை மீறுற, அப்படி செய்யாத, அப்படி செஞ்சேன்னா நீ உனக்கு இது ஏற்படும் சொல்லிட்டு, இல்லை இல்லை நீ ஒன்றும் இல்லை, நீ சாதாரண மனுஷன்தான்னு சொன்னோடனே நான் யார் தெரியுமான்னு சொல்லிட்டு அந்த கையில் தீப்பந்தத்தோடு ஓடி அப்படியே போய் ஒரு இடத்துல மறைஞ்சு போகிறாருங்க. இதை பார்க்குறப்ப அவர் பின்னாடியே போகக்கூடிய அவருடைய பையன் அதை பார்த்துட்டு திகைச்சு போய் நிற்கிறான். அவனுடைய தாயாரும் அந்த சாமியாடியும் அவங்க முதல்ல காட்டப்படுறாங்க. இப்படி அப்பா மறையிறத பார்க்குறான். பின்னாடி அதன் தான் கதாநாயகனாக வர்றான். இந்த கதாநாயகன் அறிமுகமே வழக்கமாக நம்ம சொல்லுவோம்ல, அது இதுக்காக தனியாக முயற்சி எடுத்துக்கலங்க. கெம்பாலா அப்படிங்கிற இந்த எருமை ஓட்டப்பந்தயம், இந்த தண்ணிக்குள்ளே ரேஸ் வைக்கிறது, அந்த இதில் கதாநாயகன் அறிமுகமாகிறார். பிறகு ஜெயித்த பிறகு கூட அது இல்லைன்னு சொல்லி அப்புறம் மீட்டெடுக்கிறாங்க. இந்த கதையில் தன்னுடைய அப்பாவுக்கு நேர்ந்த கதி தனக்கு நேரக்கூடாதுங்கிறத அவன் நினச்சிக்கிட்டு இருக்கான். ஆனால் அது என்ன ஆகுதுங்கிறதான் கதை. இதுக்கு நடுவில் அந்த காட்டு பகுதியை அரசாங்கம் கை கொள்ள வருது. அவங்களுக்குள்ளேயும் பிரச்சனை ஏற்படுது. இந்த கதாநாயகனோட பால்ய தோழியாகிய லீலா அவ அந்த ஃபாரஸ்ட்டு இதில் வேலைக்கு வர்றா. ஊருக்காக இருக்கிறதா அரசாங்கத்துக்காக இருக்கிறதாங்கிற பிரச்சனை இருக்குது. இதுக்கு நடுவில் இது எல்லா சொத்தையும் அபகரிக்கிறதுக்கு அந்த பண்ணையார் போல் இருக்கக்கூடிய அந்த ஜமீன்தார் வம்சத்தை சேர்ந்தவர் முயற்சி பண்ணுறாரு. முயற்சி பண்ணுறதோடு மட்டுமில்லை, இந்த சாமியாடியாக இருக்கக்கூடிய அந்த பழைய சாமியாடி கதாநாயகனுடைய அப்பா, சிவனுடைய அப்பா, அவருடைய அந்த வேடத்தை அவருடைய தம்பி மகன் போட்டுக்கிட்டு இருக்காரு. அவர் போடுறாருன்னு தெரிஞ்ச உடனே அவர்கிட்ட பேரம் பேசப்பட்டு மறுக்கவும் அவர் கொல்லப்படுறாரு. கொன்னது யார், ஏன் கொன்னாங்க, கடைசியில் கதாநாயகன் வந்து எப்படி உண்மையை தெரிஞ்சுக்கிறான், தெரிஞ்சுக்கிட்ட பிறகு அவன் எப்படி அந்த கிராமமே அழிய போகிறப்ப அவன் எப்படி மீட்டெடுக்கிறான், இதுதாங்க கதை. அதோடு மட்டும் இல்லை, கடைசியில் கதாநாயகன் என்ன ஆகிறாங்கிறதையும் நீங்கள் படத்தில் போய் பாருங்கள், வியப்பாக இருக்கும். இப்போ நம்ம இதில் நடிச்சிருக்கவங்களெல்லாம் பார்த்தோம்னா கதாநாயகனாக எழுத்து, இயக்கம், நடிப்புன்னு பார்த்தா rishabshetty, கதாநாயகியாக சப்தமி கவுடா, இதில் மிக முக்கிய பாத்திரமாக ஃபாரஸ்ட் ஆஃபீஸராக வர்றவர் நமக்கு அறிமுகமான கிஷோர். அரச வம்சத்தினுடைய அந்த வாரிசாக வந்து ஒரு மெயின் வில்லன் ரோலை பண்ணியிருக்கவர் அக்ஷித் குமார். எனக்கு என்ன ஒரு மகிழ்ச்சி தெரியுங்களா, இவரும் நானும் ஒரு படத்தில் நடிச்சிருக்கிறோம். ரஜினி முருகன் படத்தில், அதாவது கதாநாயகனுடைய அப்பா கீர்த்தி சுரேஷனுடைய அப்பாவை அவர் வருவார், சிவகார்த்திகேயனுடைய அப்பாவை நான் வருவேன். படம் முழுவதும் ரெண்டு பேரும் மோதிக்கிட்டே இருப்போம். இந்த படத்தினுடைய முக்கியமான கதாநாயகர்கள் ஒருத்தர் யாருன்னு கேட்டால் ஒளிப்பதிவாளர் அரவிந்த் எஸ் காஷ்யப். வெறும் தீப்பந்தங்களை வச்சுக்கிட்டே சமாளிக்க முடியுமா காட்டுக்குள்ளே? அது மட்டும் இல்லை, அமானுஷ்ய காட்சிகள் வர்ற போதெல்லாம் ஓடக்கூடிய அந்த ஓட்டம், கேமராவை தூக்கிட்டு ஓடினாரா எப்படி ஓடினாரு நமக்கே ஆச்சரியமாக இருக்குது. அதே போல் இன்னொரு கதாநாயகன் யாருன்னா இசையமைப்பாளர் அஜனிஷ் லோக்நாத். உண்மையிலேயே படத்தோட பெரும் வெற்றிக்கு இவர் ஒரு காரணங்க. எல்லா காட்சியிலையும் நம்மளை மிரட்டிக்கிட்டே இருப்பாங்க. அதுவும் அந்த சத்தம் இருக்குது பாருங்க, எப்படி வந்து ஜுராசிக் பார்க் வந்து ஆஸ்கார் விருது பெறதுக்கு அந்த டைனோசர் எப்படி கத்துமோ அந்த கத்துறதுனால தான் அதுக்கு அந்த அந்த ஓசையை யாருமே கேட்டதில்லை. ஆனால் அதை உருவாக்கி கொடுத்த அந்த ஒளிப்பதிவாளர்களுக்கு அது விருது கிடைச்சதும்பாங்க. அது மாதிரி இதில் இசையமைப்பாளர் அந்த முயற்சி எடுத்திருக்காருங்க. இப்போ இதில் வரக்கூடிய அந்த கதாபாத்திரங்கள், இவங்க ரெண்டு வருஷமாக இந்த படத்தை எடுத்திருக்கிறாங்க. அந்த காட்டுக்குள்ளேயே போய் எடுத்திருக்கிறாங்க. அதோடு மட்டும் இல்லை, அங்கே இருக்கக்கூடிய மக்கள் என்ன ஆடையை பயன்படுத்துவாங்க, என்ன உணவு சாப்பிடுவாங்க, என்ன பாடல் பாடுவாங்க, இதெல்லாமே இதுக்கு ஏற்றபடியான இதை கொண்டு வந்திருக்கிறாங்க. நமக்கு என்ன வியப்பு அப்படின்னு கேட்டால், சில சக்திகளை நம்ம நம்புறதா நம்பாமல் இருக்கிறதா, சட்டப்படி நடக்கிறதா இல்லாமல் இருக்கிறதா, சொன்ன வார்த்தையை மீறதா மீறாமல் இருக்கிறதா, மனுஷன் மனுஷன் தானா கடவுளா, இல்லை கடவுள் மனித வடிவில் வருவாரா, ஆயிரம் கேள்விகள் நமக்குள்ளே இருக்குங்க. இந்த கேள்விகள்லாம் எல்லாத்துக்கும் இந்த படம் விடை சொல்லுதுன்னு நான் சொல்லலை. ஆனால் பாருங்க, ஒன்றி போவோம். ஒன்றி போகிற அளவிற்கு அந்த காடு நம்மை ஈர்க்கிறது. இசை, சண்டை காட்சிகள், அதுவும் கடைசி ஒரு பதினஞ்சு நிமிஷம் ஏற்படுற அந்த ரணகளம்னு சொல்லுவோம் பாருங்க, அது மாதிரியான காட்சியில் தேட்டரில் ஒரு ஆள் அசையாமல் உட்காந்துருக்காங்க. சின்ன குழந்தைகள் உள்பட நான் பார்த்துக்கிட்டு இருந்தேன். அப்பா அம்மாட்ட கதை கேட்டுக்கிட்டே போகுது அந்த பிள்ளைகள், அது யார் இது யார் இது யார் யாருன்னு கேட்டுக்கிட்டே போகுது. அதே போல் கதாநாயகியை அறிமுகம் பண்ணுற போதும் எந்த விதமான ஒரு காம்ப்ரமைஸ்ன்னு சொல்லும் பாருங்க, அந்த மாதிரி இதெல்லாம் இல்லாமல் தனியாக இது பண்ண காட்டுக்காமல் அவர்களுடைய வாழ்க்கை எப்படி அமைஞ்சிருக்குது அப்படிங்கிறத இயல்பாக காட்டுகிறது அருமை. கடைசியாக பூதகோலத்தை போட்ட அந்த கதாநாயகன் என்ன ஆகிறாரு, அதுக்கு பிறகு என்ன கதை, எத்தனையோ சொல்லலாங்க. இந்த படத்தை நம்ம வந்து பொழுதுபோக்க மாத்திரம் பார்த்துட்டு போயிட்டோம்னு நினைக்க வேண்டாங்க. இந்த படம் வந்த பிறகு இதில் நடிச்சிருக்கக்கூடிய அந்த நடிகர்கள் பூதகோல வேடம் போட்டு நாட்டியம் ஆடுறாங்க.
இந்த கலையை கற்பித்து வரக்கூடிய பூதகோல நாட்டிய கலைஞர்கள், அந்த பாரம்பரியத்தை சேர்ந்தவங்களுக்கு அந்த அரசாங்கம் இந்த படம் வந்த பிறகு மாதம் ரெண்டாயிரம் ரூபா உதவித்தொகை தருவதற்கு ஒத்துக்கொண்டிருக்குன்னு சொன்னால் உண்மையிலே இது எவ்வளோ பெரிய மாற்றம் தந்திருக்குன்னு பாருங்கள். படத்தை பாருங்கள். மர்ம வனம் என்ற பெயர் கொண்ட இந்த படத்தை நம்ம பார்த்த உடனே நமக்கு ஒரு வியப்பும் ஆச்சரியமும் ஏற்படுகிறது. குறைஞ்ச செலவில் தான் எடுக்கப்பட்டிருக்கு, பெரும் வசூலை தந்திருக்குன்னு சொன்னால் கதையும் காட்சி அமைப்பும் உழைப்பும் வெற்றியை தரும் என்பதற்கு, அது எந்த மொழியில் இருந்தாலும் அது ஜெயித்து காட்டும் என்பதற்கு காந்தாரா ஒரு எடுத்துக்காட்டு.
दैववरिष्ठं वराहरूपं।
மர்மவனத்தை மறக்காமல் பாருங்கள். நல்ல செய்திகளை நாளும் சிந்திப்போம். நாளை சந்திப்போம். வணக்கம் அன்புக்குரிய youtube நேயர்களே, நீங்கள் இன்னும் என்னை நெருக்கமாக பின்தொடர வேண்டும் என்று சொன்னால் ட்விட்டர், இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக் போன்ற சமூக வலைதளங்களில் பின்தொடர்ந்து வாருங்கள். நாம் முன்தொடர்ந்து செல்வோம்.